நெசவாளர் சொந்தங்களுக்கு வணக்கம். அடுத்த வீடியோ வந்து குண்டு கிராஸ் வர்றதை 2 இன்ச்சு 3 இன்ச்சு கிராஸ் வர்றதை எப்படி சரி செய்யலாம். இன்னொரு வீடியோ வந்து ஜருகை அச்சில் புனைச்சி இது பண்ணுவோம். அது வந்து சுருக்கம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுனா சரியாக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எல்லா நெசவாளருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்த்து பயனடையட்டும். இந்த வீடியோவில் வந்து பண்ண பழைய பண்ணையை வச்சு தான் இந்த பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து நானாக ஒரு வளைச்சுட்டு அதை ரெடி பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும் எப்படி செஞ்சால் சரி வரும், எவ்வளோ டைட் பண்ணால் அந்த சிகுறு வந்து நேராகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். தெரிஞ்ச பிறகு நீங்கள் தறியில் ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் ஈஸி தான், செய்கிறது ஈஸி, உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பின்னாடி வீடியோவில் காட்டியிருப்பேன். இது பாருங்கள், இது நான் வளைச்சுட்டேன், கிராஸாக வளைச்சுட்ருக்கிறேன். அந்த பக்கம் திருப்புனா தெரியாது, இந்த பக்கம் ஒரு பக்கம் லைட்டாக தெரியும். இந்த 3 பொருட்கள் வச்சு தான் சரி செய்ய போகிறோம். பண்ணை வளைஞ்சிருக்குது. அந்த கம்பி வந்து பௌர்ணூமில் வந்து ரட்டு நெய்யறதுக்கு அந்த கம்பி அந்த நூலில் கோத்துருப்பாங்க. சென்சார் அது கட்டாச்சுன்னா அது கீழே விழுந்ததுன்னா இதாயிரும். இது கம்பி உங்களுக்கு தெரியும். அந்த கம்பியை அந்த யூ வடிவில் கட் பண்ணிக்கிட்டோம். கட் பண்ணி அதை வந்து ஒரு பக்கம் தேய்ச்சிட்டு இன்னொரு பக்கம் மறுபக்கம் கிராஸாக தேய்க்கணும். அப்போ தான் கம்பி சொருகும் போது அந்த ஒரு சிகரில் போய் கரெக்டாக சொருகும். அது எப்படிங்கிறத இப்போ பாருங்கள். தேய்ப்பேன், தேய்க்கிறத பாருங்கள். ஒரு பக்கம் இந்த பக்கம் இப்படி தேய்ச்சிக்கோணும். திருப்பி திருப்பி இன்னொரு பக்கம் அதே மாதிரி கம்பி தேய்ச்சிட்டோம்னா அது ஷார்ப் ஆகிக்கும். கம்பி சொருகும் போது ஒரு கம்பியில் கரெக்டாக வச்சு சொருகி மேலேயும் மேலே ஒரு தள்ளு தள்ளணும்னா கீழே வச்சு கீழே ஒரு தள்ளு தள்ளினோம்னா அந்த கட்டு கட்டியிருக்கிறாங்கள உள்ள அந்த கட்டில் ஏதோ ஒரு பக்கம் மேலே எந்திரிச்சு வந்திருக்கும் அந்த கம்பி. அது போய் உள்ளே உட்காந்துக்கும். கரெக்டாக தள்ளும்போது ஏதோ ஒரு பக்கம் அந்த சந்தில் போய் கரெக்டாக உட்காந்துக்கும். அந்த சந்து கேப் இருக்கிற இடத்துல போய் உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் பக்கத்து கம்பியை லைட்டாக நாம் நம்பும்போது அது பக்கத்து கம்பி லைட்டாக வளைஞ்சிருக்கும். அதை லாஸ்ட்டில் அந்த இடத்துல வச்சு நவுத்துனோம்னா அது வந்து ஈவனாக போய் மூடி கரெக்டாக உட்காந்துக்கும். இது மட்டும்தான். அதை வந்து இப்போ உங்களுக்கு பண்ணுறது தெரியாது. என்ன காரணம்னா நான் வந்து 3 கேமரா வச்சு எடுக்கணும்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு அது என்னால் எடுக்க முடியல. 20 வீடியோ எடுத்து டெலீட் பண்ணி இப்போ லாஸ்ட்டாக அந்த வீடியோவை எப்படியோ ஒரு டெமோ காட்டியாவது உங்களுக்கு புரிய வச்சிடலாம் அப்படிங்கிறக்கோசரம் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அது வந்து ப்ரஷ்ஷு வந்து கண்ணாடி ப்ரஷ், அது வந்து நம்ம நாளி வாங்குகிற இடத்துல கேட்டாவே கொடுப்பாங்க. அந்த கண்ணாடி ப்ரஷ் அது எல்லாத்துக்கும் தேவைப்படும். இந்த ஓரத்துலேயும் அந்த ஓரத்துலேயும் சீமனை ஊற்றணும். சீமனை ஊற்றுனோம்னா சீக்கிரம் நல்லா பெருசாக வளைஞ்சிருந்ததுன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு போய் உட்காந்துக்கும். ஒரு 2 நிமிஷம் விட்டு இது பண்ணிங்கன்னா வளவை நிமித்துனிங்கன்னா போய் உட்காந்துக்கும். இப்போ உங்களுக்கு வந்து டெமோ காட்டுறக்கோசரம் ஒரு கம்பியுமே ஸ்லேட்டில் வரைஞ்சி வச்சுருக்கிறேன், அதை காட்டுறேன் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். மேலே இருக்கிறது அந்த தண்டைக்கட்டு, கீழே இருக்கிறது அந்த தண்டைக்கட்டு. இது சிகுர் தள்ளி தள்ளி வரைஞ்சிருக்கிறேன். ஒரு சிகுர் மட்டும் கிராஸாக வரைஞ்சிருப்பேன், மற்றதெல்லாம் நேராக வரைஞ்சிருப்பேன். அதை எப்படி சரி செய்கிறதுங்கிறத டெமோவில் பார்த்துக்குங்க, அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். இப்படி போட்டு அப்படி திருப்பக்கூடாது. அதாவது வளைஞ்ச பக்கம் திருப்பக்கூடாது, வளைஞ்சதுக்கு ஆப்போசிட்டில் போட்டு லைட்டாக திருப்பி மேலே தள்ளணும். அதே மாதிரி கீழே அதே மாதிரி வளைஞ்சதுக்கு ஆப்போசிட்டில் போட்டு நவுத்தி கீழே தள்ளணும். அப்போது எந்த பக்கம் சந்து இருக்குதோ அதில் போய் உட்காந்துக்கும், அந்த கம்பி நேராகிக்கும். அது உங்களுக்கு செய்யும் போதே உங்களுக்கு புரியும், அது சரியாயிக்கும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வராது. இந்த கம்பி வந்து லைட்டாக வளைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதை எப்படி திருப்புறேன்னு பாருங்கள். திருப்பி மேலே தள்ளுவேன். அதே மாதிரி நீங்கள் மேலே தள்ளுங்க, அது போய் உட்காந்துக்கும். அப்படி மேலே தள்ளும்போது மேலே போய் உட்காந்துக்கும். கீழே தள்ளும்போது கீழே அது எந்த பக்கம் சந்து இருக்குதோ அந்த சந்துக்கு ஏற்ற மாதிரி அது போய் உட்காந்துக்கும். அப்போ
தள்ளிங்கன்னா செட் ஆயிரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நெசவாளர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். குரூப் இருக்குது, குரூப்பில் அனுப்பிச்சி விடுங்க, எல்லோரும் பார்க்கட்டும். மேல்படி இந்த விஷயங்கள் எல்லா நெசவாளருக்கும் போய் அடையட்டும். இனி வர்ற வீடியோக்கள் எல்லாமே எல்லா நெசவாளருக்கும் தேவைப்படக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் நெசவாளருக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்காம இருந்தாலும் அவங்களுக்கு அனுப்புங்க. தனி குரூப் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தனியாக ஒரு நம்பர் இருந்தாலும் அனுப்புங்க, பார்க்கட்டும். அப்போ தான் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்தடுத்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு 2 மாதம் கழித்து மறந்துட்டால் கூட இதை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஓ இப்படி சரி செய்யலாம், இந்த பொருளை வச்சு இது சரி செய்யலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த குரூப் மறக்காமல் நீங்கள் பாருங்கள். பாய்.